பாரு, நமக்காக அம்பட்டு பொண்ணு புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. 18 பட்டி வந்தாச்சாப்பா.
அடே எவன்டா உள்ள, சீக்கிரமா வெளியே வாடா. எவ்வளோ நேரம் முக்கிட்டு இருப்ப? நீயா வெளியே வரியா இல்லை கதவு உடைச்சிட்டு உள்ள வரட்டுமா? யோ ஏயா நீங்க வேற, கக்குசுலியாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுறீங்களா?
எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா?
ஏமா நீ இன்னுமா போகல?
இந்த இடத்த காலி பண்றா.
ஏய் சை சை சை.
இங்கேயே நின்றுட்டு இருந்த தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊற்றி விட்டுருவேன். சீக்கிரம் சீக்கிரம் ஓடியாடா, ஐஸ்கிரீம் வண்டி போயிட போகுது. அடி பாவி சண்டாளி, என் கையை விட்டாலே தலை தெறிக்க ஓடுவேன். இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறியே, பார்த்து பொறுமையா போடி, எங்கேயாவது பள்ளத்தில் தள்ளி விட்டுறாத. ஏண்டா ஒரு பெரிய மனுஷனை கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்துறீங்களாடா? கூப்பிட்டீங்களே, உட்காரதுக்கு கொஞ்சம் பெரிய சேரா போடக்கூடாது? யாரும்மா நீ இம்புட்டு அழகா சிரிக்கிற?
இவன் எங்க இங்க வந்தான்?
சி வாய மூடு, வந்துட்டா ஓசியில சாப்பிட.
No, no,
அடே குர்ரா குர்ரா, எங்க இருந்தா திருட்டி வந்த? போய் என்ன மாதிரி உழைச்சி சாப்பிட கத்துக்க. உழைச்சி சாப்பிட்றத பத்தி இந்த நாயெல்லாம் பேசுது. என்ன கால கொடுமை சரவணா. அங்கே என்னடா முணுமுணுப்பு? போ போய் வேற ஏதாவது கிடைக்குதா பாரு. வேலை செய்யறதுக்கு மட்டும் என்ன அனுப்பு, திங்கிறதுக்கு மட்டும் கூப்பிட்றாத. டே மச்சி, நம்ம கூட காலையில தகராறு பண்ணிச்சிங்களா, அது ரெண்டும் வருதுங்க. எங்க இரு, நான் வந்து பாக்குறேன். ஏன்டா இவ்வளவு திங்கிறியா, கொஞ்சமாச்சும் வளர்றியா? மேலே ஏறியா முதுகியா உடச்சுட்டான். மம்மி என்னாச்சு மம்மி? ஓனர் பொண்டாட்டி இந்த வாங்கு வாங்குறா.
அதே கெட்ட வார்த்தை.
டேய் மகனே, அவகிட்ட பார்த்து சூதானமா நடந்துக்கடா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதுங்க அடிச்சுக்கிறத பார்த்தா இன்னைக்கு சோறு கிடைக்காது போல இருக்கே. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களே, பாம்பு பாம்பு பாம்பா பாம்பா, எங்க எங்க சொல்லு, நான் காப்பாத்துறேன்.
தபார், நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்க வரல உங்ககிட்ட யாரும் நெருங்க முடியாது.
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய.
ஒரு பொண்ணு கத்துனா போதும் அப்படியே காப்பாத்த ஹீரோ மாதிரி வந்துருவீங்களே. கீழே பாரியா, உன் காலு கடியில தான் இருக்கு. ஐயோ பாம்புடோய். என்ன செல்லம், மாமா திட்டிட்டேன்னு கோவமா? இந்தா உனக்காக மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. உன் மீன் வேணாம் ஒன்றும் வேணாம், போயா, நான் கோவமா இருக்கேன். சரி பரவாயில்லடி, மாமா வேணா ரெண்டு அடி அடிச்சுக்க. இந்தா பசியா இருப்ப, இந்த மீன் சாப்பிடு. நீ என்ன பண்ணாலும் உன் வித்த என்கிட்ட பலிக்காது. நீ தின்னா தின்னு, திங்கல்ல போ, உன் வயிறு தானே காயுது. அட பாவி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா அப்படியே முங்கிட்டானே.
no, no, no.
Hi friends, கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்ன மாப்பிள அவளை அப்படி பார்க்குற, அப்படியே அலேக்கா தூக்காம? ஐயோ அம்மா, என்ன அடி அடிக்கிறாயா? நல்லா அவகிட்ட வாங்கினியா? நாங்கள் எதுக்கு 10 அடி தூரமாக நிற்கிறோம்? எங்கேயோ இருந்து நல்ல கம கமன்னு வாசனை வருதே, போய் சாப்பிடுவோம். டேய் வந்துட்டேன்டா, புறாதே தின்றாத. அடிங்க, யார் மேலே கம்பு தள்ளி விட்ற? இன்னைக்கு செத்தான்டா சேகர்.
வாடா வாடா சண்டைக்கு வாடா. ஐயையோ கூப்பிட்ட உடனே வந்துட்டானே. ஏலே யாரா அவன் சண்டைக்கு கூப்பிட்டது?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா.
இப்போ வாடா சண்டைக்கு, உன்னை நாலா மூணா வகுந்துடுறேன்.
No, no, no.
டேய் தம்பி டேய், இந்த பொண்ணை பாடுறா, உன்னை கட்டி வச்சிட்றேன். பொண்ணா என்ன போட்டோ மங்களா தெரியுது. 7.5 கழுத வயசாயிடுச்சு, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணுச்சா? இப்போ கட்டையில போற வயசாயிடுச்சு. இப்போ போட்டோவை காட்டி வெறுப்பேத்துறான். இப்போ சொல்றேன்டா, என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாது. இந்த சண்டைக்கு நான் தான் ரெப்ரி. ஆ ரெடி ஜூட், அடிச்சிங்கடா. ஏண்டா நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகணும், அண்ணன் எப்போ காலியாகவும் தின்ன கிடைக்குன்னு பார்க்குறேன். அடே ரெண்டு பேத்துக்கு போட்டி வச்சா ரெப்ரி அடிக்கிறே நீ.
வாட்சிங்கா? சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
டேய் வேணா விட்டுரு, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ. மச்சி வாடா மச்சி வெளியே போகலாம். மச்சி கையில் காசு இல்லை மச்சி. ஏண்டா நாதாரி வாடா வெளியே போகலன்னா பர்ஸில் 10 பைசா எடுத்துகிட்டு வரதில்ல. அப்படியே வந்தாலும் என் பாக்கெட்டில் ஒத்த ரூபா விட்டு வைக்கிறது எல்லாம் எதுக்குடா இருக்கிற, அப்படியே செத்துரு. எல்லாரும் எங்கடா கிளம்பிட்டீங்க? எல்லாம் IPL பார்க்கத்தான். டிரைவர் வண்டியை சேப்பாக்கத்துக்கு விடு. அது எப்படா வருஷம் வருஷம் கிளம்பிடுறீங்க? வருஷம் வருஷம் ஒரே டைலாக்கை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கா, அதை பார்க்கத்தான்.
கண்ணன் தேவன் டீ புடி, CSK புடி புடி.
ಹೆಣ್ಮಕ್ಳೇ ಸ್ಟ್ರಾಂಗು, ಹಾಕೋಟಕ್ಕೆ ಸಾಂಗು.
No, no, no.
அடியே சீக்கிரம் வாடி, கடைசி பஸ்ஸும் போயிட போகுது. லவ் பண்ணால் மட்டும் பத்தாது, ஓடி போவும் தெரிஞ்சுக்கணும். சீக்கிரம் வாடி, இன்னும் வாத்து மாதிரி நடந்து வர. டேய் மச்சி, இவளுக்கெல்லாம் எங்கடா போறாளுங்க? ஏதாவது கல்யாணமா இருக்கும், ஓசில பிரியாணி திங்க போறாளுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி அலறிக்கிட்டு வருவாள் பாரு. ஏன்டா பிரியாணியே இவளுக்கு தான்டா. ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
யாரா இவனுக்கு புதுசா நெட்டு நெட்டு நெட்டுறானுங்க? டேய் என்னடா பண்றீங்க? ஐயோ நாங்கெல்லாம் மொத பேஜ். அப்ப இவன் அதுக்கு முந்தின பேஜ். ஏன்டா உங்களுக்கெல்லாம் பால் குடிக்கிற வயசாடாது? இந்நேரம் கல்யாணம் பண்ணியிருந்தா 4 புள்ள பெற்றிருப்பீங்க. ஐயோ விடியா ரொம்ப பசிக்குது, பால் குடிக்கணும். நாங்கெல்லாம் ஒன்றாவதுல 10 அரியர் வச்சவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏண்டா பசங்களா, உங்கள் அம்மா கூடயா தான் இருப்பீங்களா? என் கூடலாம் வர மாட்டீங்களா? ஏண்டி ரக்கம்மா, தனியாக படுக்க பயமாக இருக்கு, இவனை நான் தூக்கிட்டு போகிறேன். ஐயோ கடவுளே, இப்படி ஒரு புருஷன் தனியாக உச்சா போகிறது கூட பயப்படுவான்.
கிட்ட வரண்டே.
ஏலே, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? திரும்ப திரும்ப அவகிட்டே போற. நேற்று தானே அந்த கல்தா முட்டையில அடிச்சு திருப்பி விட்டா. டே அது நேத்து விட்றா, நான் இன்னைக்கு அவளை என்ன பண்றேன் பாரு.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பார்ட்டிய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
ஐயோ மாப்பிள்ள, அவன் தப்பிச்சிடாமா அப்படியே அணக்கட்டியா? இன்னைக்கு தொக்கா மாட்டினியா? திங்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? கொஞ்ச நேரம் இருங்க, மேக்கப் போட்டுக்கிறேன்.
எப்பா மேக்கப் போடுதுப்பா, ஒருவேளை நடிகையா இருக்குமோ?
சாகும்போதாவது அழகா இருக்க வேணாம். பாரு, கடையை பார்த்துக்கிறத லட்சணம் எப்படி முறுக்கிட்டு தூங்குதுன்னு. ஏன்டா இப்படி தூங்குனா எப்படா கடை விளங்கும்? நான் தூங்குறத இப்படி வேடிக்கை பார்க்குறியே, கடை எப்படி விளங்கும்? போய் வியாபாரத்தை பாரு மூதேவி.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது.
டேய், உன் பிறந்த நாளைக்கு பாயசம் கிண்டுறா, நல்லா சாப்பிடணும். என்ன சர்க்கரையை கொஞ்சம் போடுவோம். ஐயோ உப்பு கொட்டிட்டேனே. ஏன்டா சொட்டை, உப்பையும் சர்க்கரையை பக்கத்தில் உட்காந்து சொன்னா எங்கே கேட்குற? பசி வேற வயிற்ற கிள்ளுது, இவன் வேற ஏழரை பண்ணிட்டானே. டே சொட்டை, ஒரு ஆம்லெட்டாவது போட்டுக்குறா. சரி, ஆம்லேட் போடுறது எனக்கு ரொம்ப ஈஸி, ஆம்லேட் போட்டு தரேன், சாப்பிடு. அடே பாவி, நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்டுடா. என்ன மச்சி பண்ற? கருப்பு பெயிண்ட் எடுத்து மூஞ்சில் அடிச்சிட்டு இருக்க. என் கேர்ள் ஃப்ரெண்ட் அழகா இல்லைன்னு சொல்லிட்டடா, அதான் அழகாகிறதுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்.
இதுக்கு மேலேயுமா அழகு வேணும்? சரி.
டேய், பெயிண்ட் அடிச்சது எனக்கே அடையாளம் தெரியல, அவளுக்கு எப்படா தெரியும்? ரொம்ப நாளாக கபோர்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்படி காணா போகுதுன்னு பார்த்தேன். அது நீ செய்கிற வேலை தானா? இன்னைக்கு வசமாக மாட்டினாடா. நேற்று இங்கே தானே வச்சான், எங்கே போச்சு? ஆ கிடச்சிருச்சு, எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவான். இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துடணும். ஆகா சிக்கிட்டோம். ஓனர் வெளியே போகிறேன்னு சொன்னியா, போகல.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
இவனை பார்த்தா அடிக்கணும் தோணுதான், இவனை அடிச்சே ஆகணும். போடா மெண்டல். ஆமா, இந்த நாய்க்கு என்னாச்சு? எதுக்கு நம்மள அடிச்சான்?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல. டேய், அதான் ரெண்டு பேர் இருக்கீங்களே, என்ன சாப்பிடுங்கடா. இப்போ எதுவும் பசிக்கல, போடா தூரமா. டேய், நீயாவது சாப்பிட்றா, எனக்கு பல்லு வலி, நீ நாளைக்கு வா. டேய் வாடா சீக்கிரம், ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற? ஏய் மரியாதையாக வந்துரு, ரம்ஜான் பக்ரீத்தெல்லாம் வருது, நீ அவ்வளோதான், உன்னை பஸ் ஏற்றி விட்றேன், வெளியூர் போய் பொழைச்சிக்க.